அண்ணா வேணாம் வேணாம் வந்துருச்சுண்ணே.
முதலாவதாக இடையன்காடு எம் எஸ் எம் சாகன் சுகா நிலையூர் கணேசன். ஏப்ப பேரூர் குட்டையில் ஒரு இரண்டாவதா போட்டு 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 ஏப்ப இடையன்காட்டு அந்தாண்டு வருதியா போட்டு. முதலாவதாக இடையன்காடு எம் எஸ் எம் சாகன் சுகான் நிலையூர் கணேசா. இரண்டாவதாக பள்ளத்திவையில் பாலு நினைவாக K P K brother Pilathani Kaliamman. மூன்றாவதாக நிலையூர் பெரிய ஐயனார் சாய் பிரதர். மைக்கேட்டுக்காரர் கூட மாடு வாங்கியிருக்காரு. அதுவும் ஒரு மணி நேரத்துல வாங்கியிருக்காரு. காலையில பதினேழுல கூட இல்லையா, ஒரு மணி நேரத்துல மாடு வாங்கி விட்டாரு மைக்கேட்டுக்காரரு. ஒரு மணி நேரத்துல மாடு வாங்கி ஓட்டிட்டார் ஏவிய மாடியோ. மீண்டும் முதலாவதாக Idaiyankadu M S M Sagan Sugan Nilaiyur Ganesha. தற்பொழுது இரண்டாவதாக பள்ளத்தீவையில் பாலு நினைவாக K P K brother Pilathani Kaliamman. மூன்றாவதாக Manjakudi S K Manivannan A V M audio Sinaiyakudi. நான்காவதாக நிலையூர் சாய் பிரதர் பெரிய ஐயனார். வருகின்ற சாரதி ஜெயராமன் மாடு கவனம்.
ஆமாம், என்ன கேஸாக போட போகிறாங்க.
இரண்டாவதாக இடையன்காடு எம் எஸ் கணேஷா.
இது வேறு பேசிக்கிட்டு இருக்கோம், இது வேறு கேஸ் போட்டு போகிறாங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா கருத்தகண்ணன். தற்பொழுது நான்காவதாக நிலையூர் தஸ்வந்த் அதவத்தூர் சந்தோஷ். ஐந்தாவதாக நிலையூர் சாய் பிரதர். ஆறாவதாக பட்டாங்காடு புகழ்குட்டி. போய்கிட்டே இருக்கட்டும், வளைவு கவனம். போடு போடு. முதமாடு பள்ளத்திவையில் பாலு நினைவாக ஜே பி கே பிரதர். பைக் வாங்க பைக் வாங்க, மாடு கூட ஒரு கார் போட்டும். பிலாத்தனி காளியம்மன். இரண்டாவதாக இடையன்காடு எம் எஸ் எஃப் போச்சுரா ராயவே அங்கே ஒரு பைக்கை காலி பண்ணிருச்சுடா. போங்கய்யா போங்கய்யா பைக்கு.
ஆ
இரண்டாவதாக இடையன்காடு எம் எஸ் எம் சாகன் சுகான்
ஐயோ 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 வீ ஆ
போட்டிருக்கு தலைவர் நல்லாவே.
வீடியோ எடுத்துருக்காங்க, மறுபடியும் எடுக்கிறாங்க தாவா மாடு குத்திவே.
ஆ வந்துட்டாங்களா?
ஆ போய்க்கிட்டா போய்க்கிட்டா போய்க்கிட்டா.
மூன்றாவதாக நிலையூர் அதவத்தூர் சந்தோஷ்.
சின்ன பையலா இருக்கும், அதட்டி விட்டுறாங்க.
ஆ ஏன்டா பிரச்சனையே?
ஓடி
முதமாடு பள்ளத்தி வயல்
வெயிட்டா வருது அந்த குட்டை.
ஆ
யார் போட்டும் யார் போட்டும். முதமாடு பள்ளத்தி வயல் பாலு நினைவாக கே பி கே பிரதர் சிலாத்தனி காளியம்மன்.
போத்தா மறுபடி போத்தா. போய் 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 ஏன்னு கேட்போம்.
பயந்து வெடிக்கிறதா?
முதலாவதாக பள்ளத்தி வயல் பாலு நினைவாக கே பி கே பிரதர் சிலாத்தனி காளி சஸ்வன் அதவத்தூர் சந்தோஷ். பூஞ்சிட்டு மாடு இரண்டாவது சுற்று. நாளைக்கு எல்லாரும் தாளனூருக்கு வந்துருங்க, கழனிவாசலுக்கு வந்துருங்க. மாபெரும் மாட்டு வண்டி இளைய பந்தயம். முதமாடு பள்ளத்தி வயல் பாலு நினைவாக K P K brother Silathani Kali Amman அவர்களுடைய மார். இரண்டாவதாக இறையன்காடு எம் எஸ் எம் சாகன் சுகான். மூன்றாவதாக அம்மன் பேட்டை மங்கான் செல்வம். முதமாடு சிலாத்தனி கைலாசம் பள்ளத்தி வயல் பாலு நினைவாக
சோக மரணத்தா.
ஜே பி கே பிரதர்.
முதமாடு பள்ளத்தி வயல் பாலு நினைவாக K P K brother Silathani Kailasam Kali Amman அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக இறையன்காடு எம் எஸ் எம் தாகன் சுகான் நிலையூர் கணேஷ்கா. மூன்றாவதாக அம்மன்பேட்டை மங்கான் செல்வா. முதமாடு சிலாத்தனி கைலாசம் காளியம்மன்.
ஹாய், வெயிட் பண்ண வெயிட் பண்ண வெயிட் பண்ண.
முதமாடு பள்ளத்திவையல் பாலு நினைவாக K P K brother Silathani Kaliamman. இரண்டாவதாக இறையன்காடு நிலையூர் கணேசா. மூன்றாவதாக அம்மன்பேட்டை மங்கான் செல்வம். மூணு மாடு தனித்தனியா வருது.
போத்தா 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 கொடி வந்துடும்டா. போத்தா கொடி வந்துடுறேன்.
முன்னாடியே திருப்பிக்க தப்பு இல்ல. பார்த்து திருப்பிக்க அண்ணன் மண்டபத்திலே திருப்பிருக்கலாம். சின்ன மாடு கலபுலன்னு ஒரு அது வாட்டுக்கு. முதல் மாடு சிலாத்தனி காளியம்மன் பள்ளத்தீர்வையில் பாலு.
ஐயா அமைதியா.
யாருக்கு மட்டும் வாயில போட்டிருப்பாங்க.
நீ போ நீ போதா நீ போதா நீ போதா.
போத்தா போத்தா போத்தா. ஐயோ,
பார்வோடு. இரண்டாவதாக இடையன்காடு, மூன்றாவதாக அம்மன் பேட்டை.
எத்தனை மாடு தான் முன்னாடி? முன்னாடி எத்தனை மாடு போகுது? போங்க போங்க போங்க, காட்டிடும்.
தற்பொழுது இரண்டாவதாக இடையன்காடு எம் எஸ் எம் நாகன் கணேஷா. நான்காவதாக அரியமரக்காடு தூங்கை முனீஸ்வரர். நேரம் பள்ளத்திவையில் பாலு நினைவாக ஜே பி கே பிரதர். இரண்டாவதாக இடையன்காடு எம் எஸ் எம் சாகன் சுகான். மூன்றாவதாக அம்மன்பேட்டை மங்கான் செல்வம். மதமாடு பள்ளத்திவையில் பாலு நினைவாக J P K brother Silathani Kali Amman. ஓட்டி வருகின்ற சாரதி ஜெயராமன் சரவணன். தற்போது இரண்டாவதாக Idaiyankadu M S M Sagan Sudhan Nilaiyur Kanishka. மூன்றாவதாக அம்மன்பேட்டை மங்கான் செல்வம். அம்மன்பேட்டை மங்கான் செல்வம். அவ்வளவுதான் பந்தய நிறைவு பந்தயம். எல்லாரும் வீட்டுகளுக்கு போகலாம்.
நான் நிப்பாட்டிக்கதா.
நன்றி. பசை ஒதுக்கிக்கங்க, ஒதுக்குங்க. சிவப்பு கலர் பெயிண்ட் அடிச்ச பசுக்காரனு
ஓட்டி ஓட்டி வர்ற மாடு.
ஒரு பசு தானே வரும் ரோட்டுலயே, எதுக்கு ஒதுக்குவார் அவரு? அட பசை ஒதுக்கிக்கிறேன்னு என்ன?
வீடியோ முன்னாடி வாங்க,
போத்தா போத்தா முன்னாடி முன்னாடி போ.
வந்துருங்க, அவ்வளவு வீடியோ முடியாது. மாடு பாலு நினைவாக
ஓட்டின ஓட்டின வந்துருந்தேன் ஓட்டினேன்.
தற்பொழுது இரண்டாவதாக இடையன்காடு எம் எஸ் எம் தாகன் சுகான் நிலையூர் கணேஷ்கா.
எடுக்க மாட்டாங்க. ஓடுறவங்க
நீங்கள் மாட்டினி வாங்க.
என்ன பேச்சு பேசுறீங்க?
வா
வாங்க வாங்க வாங்க. மீண்டும் முதலாவதாக சிலாத்தனி காளியம்மன்
போ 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 போ.
நேற்று ஒரு மெக்கானிக் சாப்பிட்டது கோளாறு பண்ணி
பள்ளத்திரையல் பாலு நினைவாக ஓட்டுறாங்க, மாடு ஓட்டுறாங்க. இரண்டாவதாக இடையன்காடு எம் எஸ் எம் தாகன் சுகான் நிலையூர் கணேஷ்கா. மூன்றாவதாக அம்மன்பேட்டை மங்கான் செல்வா. முதமாடு சிலாத்தனி காளியம்மன் நிலையூர் கணேஷ்கா. தற்பொழுது மூன்றாவதாக அம்மன்பேட்டை மங்கான் செல்வம். கரெக்டா தானே பண்றாரு. இருன்னு செத்த நேரம் பேசாம இருனே. இவர் எங்காவது கண்ணை கட்டி எங்கேயா கூட விட்டுட்டு வந்து தயவு செய்து இவரெல்லாம் வச்சுக்காங்க தனியாக திருநெல்வேலி. மீண்டும் முதலாவதாக சிலாத்தனி காளியம்மன் பள்ளத்தி வயல் பாலு நினைவாக ஜே பி கே பிரதர்.
ஓ
இரண்டாவதாக இடையன்காடு எம் எஸ் எம் தாகன் சுவான் நிலையூர் கணேஷ்கா. முன்னால போற மாட்டை ஒதுக்கி நிப்பாட்டி கொடுங்க. அது நிப்பாட்டிடுவாரு. எல்லாம் ஓர ஓரமா நிப்பாட்டிக்க. போட்டு நம்ம கார் போட்டு. நிலையூர் கணேஷ்கா. தற்பொழுது மூன்றாவதாக அம்மன்பேட்டை மங்கான் செல்வம். முதமாடு சிலாத்தனி காளியம்மன் கணேஷ்கா.
எல்லாம் போடு, நம்ம கடைசி தான் போவோம்.
மூன்றாவதாக அம்மன்பேட்டை மங்கான் செல்வம். தம்பி மூணாம் மாட்டுக்கு பின்னாடி பைக்கு போட்டு ஆரன் அடிக்கிற வேலையெல்லாம் அதிகப்படாது, சும்மா வரணும். செவனேன்னு வாங்க, பைக்கை மட்டும் ஓட்டுங்க நீங்க. முதமாடு சிலாத்தனி காளியம்மன் பள்ளத்தி வயல் பாலு நினைவாக பரிசு அறிவிக்க மாட்டேன், பரிசு ஓட்டிக்கிறேங்க. மூணு சாரதிக்கு ஒரே ரூல்ஸ் தான், எல்லாருக்கும் ஒண்ணுதான். பரிசு ஓட்டிக்கிறீங்க எவ்வளவு வேணாலும். சின்ன ரோடு மனு தம்பி கவனம். மீண்டும் முதலாவதாக சிலாத்தனி பள்ளத்தி வயல், இரண்டாவதாக இடையன்காடு நிலையூர், மூன்றாவதாக அம்மன்பேட்டை. யார் குறைச்சிட்டு ஆடு எல்லாம் ஒண்ணு சேர்ந்து குறைச்சி. முதமாடு பள்ளத்தி வயல் ஏபிகே பிரதர் சிலாத்தனி காளியம்மன். இரண்டாவதாக இடையன்காடு எம் எஸ் எம் தாகன் சுகான் நிலையூர் கணேஷா. எப்படி அனுமார் மலையை தூக்கணும் மாதிரியா படுத்துற பாடு என்னைய தூக்கி வைக்கணுமா தனியா? ஏ முடியலடாப்பா மாப்பிள்ளைங்க மாடி போதும். விரசு ஓட்டிக்கங்க, யாரும் மறிக்காதீங்க, அறிவிக்க மாட்டேன். விரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க, கார் போட்டும் மறிச்சீங்கன்னா அறிவிக்க மாட்டேன் சொல்லிட்டேன். மீண்டும் முதலாவதாக சிலாத்தனி பள்ளத்திவயல், இரண்டாவதாக இடையன்காடு நிலையூர், மூன்றாவதாக அம்மன்பேட்டை நின்று போகணும். அண்ணே ஜெயராமனா சுப்பையாவா டவுசர் விஜயா? தஞ்சை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? பள்ளத்திவயல் ஜெயராமனா மாவிலங்காவே சுப்பையாவா திருப்பந்துருத்தி டவுசர் விஜயா? எப்பா அப்பா இன்னி அறிவிக்க மாட்டேன் ஜெயராமா, தவறான செயல். ஒரு சாரதிகிட்ட நீ தான் சொல்லணும், இன்னி அறிவிக்க மாட்டேன் பேரு. இன்னி மறிச்சுனா அறிவிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டேன். இது இதோட மூணு தடவை மறிச்சுட்டேன், இன்னி மாடு அறிவிக்க மாட்டேன். மூணு மூத்த சாரதி வண்டியில இருக்கிறான், நீ மறிக்கிறத பார்த்துட்டு அவங்களே சொல்றாங்க மூணு மாதிரி மறிச்சுட்டேன்னு. கார் போட்டு பைக் ஓட்டுங்கயா, பைக் வாங்க. மீண்டும் முதலாவதாக சிலாத்தனை காளியம்மன் பள்ளத்திவையில் பாலு நினைவாக ஜே பி கே பிரதர். எவ்வளவு வேணாலும் இந்த மாதிரி விரசு ஓட்டிக்கிறீங்க. இரண்டாவதாக இறைவன்காடு எம் எஸ் எம் தாகன் சுகான் நிலையூர் கணேஷா. தற்பொழுது மூன்றாவதாக அம்மன்பேட்டை மங்கான் செல்வம். முதமாடு சிலாத்தனி காளியம்மன் பள்ளத்திவையில் பாலு நினைவாக. இரண்டாவதாக இடையன்காடு எம் எஸ் எம் தாகன் சுகான் நிலையூர் கணேஷா. இன்னும் கோடு இருக்கு. மூன்றாவதாக அம்மன்பேட்டை மங்கான் செல்வம். முதமாடு சிலாத்தனி, இரண்டாவதாக இடையன்காடு.
ஆ மெதுவாக பார்த்தா.